Battery தொழில்நுட்பம் இன்று மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் பலவற்றை தொட்டிருக்கும் வேளையில் புவி வெப்பமயமாதல் அபாயங்களை கருத்தில் கொண்டு கிரீன் டெக்னாலஜி தற்போது முக்கியத்துவம் அடைந்துள்ளது. தண்ணீரையும் சிமெண்டையும் கார்பனையும் கொண்டு நானோ டெக்னாலஜி தொழில்நுட்பம் மூலம் பேட்டரிகள் சாத்தியம் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? MIT ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கி வரும் இந்த ஆற்றல் சேமிப்பு கான்கிரீட்டை சுவர்களில் பொருத்தினால் செல்போன்களையும் சார்ஜ் செய்யலாம், அறையையும் வெப்பமாக்கலாம். மசச்சூசெட்ஸ் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் விஞ்ஞானி பிரான்சிஸ் ஜோசப்பும் அவரது குழுவும் உருவாக்கும் இந்த கலவை பார்க்க ஏதோ சிமெண்ட் போல தெரியலாம். ஆனால் இது battery போல சுவரில் ஆற்றலை சேமித்து வைக்கப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா?
Können Sie sich vorstellen, dass er im Beton Energie speichern kann?
கார்பனுடன் கான்கிரீட்டை பசையாக்கி ஒட்டுவதன் மூலம் கான்கிரீட்டில் ஆற்றலை சேமித்து வைக்க முயற்சி செய்கிறோம்.
Das ist genau das, was wir hier im Augenblick versuchen zu machen, indem wir Beton mit
உலகின் பழமையான பொருட்களில் ஒன்றான cement மற்றும் தண்ணீருடன் நானோ தொழில்நுட்பத்தை இணைத்து இந்த கண்டுபிடிப்பை உருவாக்கி வருகிறோம்.
Und so Nanotechnologie,
இந்த எளிமையான கலவைதான் ஆற்றலை உள்ளடக்கியிருக்கும் concrete பசை. இறுகியதும் இவற்றை கட்டுமான பொருட்களாக பயன்படுத்தலாம்.
was hier entsteht, ist genau dieselbe.
இதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் கார்கள், எலக்ட்ரிக் கார்கள், தொழிற்சாலைகளுக்கான சூப்பர் கெப்பாசிட்டர்கள் உருவாக்கப்படுகின்றன. ஒரே வித்தியாசம்தான், இதில் நாங்கள் பயன்படுத்தும் பொருட்கள் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியவை.
Einem Unterschied, die Materialien, die wir dazu verwenden.
பார்த்தே இதை உங்களால் சொல்லிவிட முடியாது. ஆனால் MIT மிக்சரின் தொகுதிகள் செல்போன்கள், மடிக்கணினிகள் மற்றும் பிற தொழில்நுட்ப சாதனங்களில் காணப்படும் சிறிய கெப்பாசிட்டர் பாகங்களைப் போலவே செயல்பட முடியும். அவை மிக விரைவாக ஆற்றலை உறிஞ்சி சேமித்து பின்னர் மீண்டும் வெளியிடுகின்றன. கெப்பாசிட்டர்கள் எதிரெதிர் மின்னூட்டங்களை கொண்ட இரண்டு கடத்தும் தகடுகளால் ஆனவை. அவை மின்னாற்றலை கடத்தாத பொருளால் பிரிக்கப்படுகிறது. தட்டுகள் பெரிதாக இருந்தால் அவற்றால் அதிக ஆற்றலை சேமித்து வெளியிட முடியும். எம்ஐடியின் பிரான்சிஸ் ஜோசப் மற்றும் குழுவினர் சிமெண்ட் மற்றும் உயர்கடத்தி கார்பன் ஆகியவற்றை இதற்காக தேர்ந்தெடுத்தனர். இதன் விளைவாக இது கார்பன் சிமெண்ட் சூப்பர் கெப்பாசிட்டர் என்று அழைக்கப்படுகிறது.
Die Art und Weise, wie das funktioniert, ist rein.
இது செயல்படும் விதமே வேதியியல் மாற்றம்தான். எங்களிடம் cement உள்ளது.
Ähm, wir haben Zement. Zement, jeder weiß, liebt Wasser, deswegen nutzen wir Zement, um Beton zu machen.
cement தண்ணீருடன் நன்றாக குழையும். அதனால்தான் concrete தயாரிக்க சிமெண்டை பயன்படுத்துகிறோம். ஆனால் எங்களிடம் கார்பனும் உள்ளது.
Auf der anderen Seite haben wir den Ruß, äh, und Ruß hasst Wasser.
carbon தண்ணீருடன் சேராது. இரண்டையும் ஒன்றாக கலந்தால் concrete தொகுதி வழியாக ஒரு பெரிய கம்பி அமைப்பு உருவாகிறது.
Drahtstruktur durch den Betonstein, der Strom leiten kann.
இது மின்சாரத்தை கடத்தும்.
வீடுகளில் கார்பன் சிமெண்ட் சூப்பர் கெப்பாசிட்டர்கள் இணைக்கப்படுவதற்கு இன்னும் சில காலம் ஆகலாம். வெப்பம் தரக்கூடிய நடைபாதைகள் போன்றவற்றை உருவாக்க இந்த சிமெண்டை பயன்படுத்த முடியும் என ஜோசப் கூறுகிறார். ஜோசப்பும் அவரது குழுவினரும் உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகளும் பொறியாளர்களும் இணைந்து இந்த சூப்பர் பவர் கான்கிரீட்டை புதிய வழிகளில் பயன்படுத்துவதற்கான போட்டியை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சூப்பர் கெப்பாசிட்டர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.